சீரக சம்பா ஐயா சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழம் வாங்கிய பிழிஞ்சு ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன்.
ஆ சரி,
நீங்க சாப்பிட வாரீங்களா இல்ல சாப்பிட்டு போறீங்க?
யாருதான் சப்ப சொல்ற?
பாட்டு
சப்பறதுக்கு தான் வந்துக்கிறேன் நானு.
சாப்பிட வாரீங்களா தோப்புக்கு போறீங்களா?
ஆ
தோப்புக்கு போறீங்களா?
ஏழ்ற ஏழ்ற
ஆ எனக்கு கஷ்டம் எனக்கு தான் தெரியும். கம்முனுக்கிறேன் நீ உம்மாட்டுக்கு அடிச்சிடுற.
என்ன கஷ்டம் உனக்கு? ஆ ஆஹா
நான் போய் எப்படியா எங்க வீட்டுக்காரி அடிச்சிடலான்னு போறேன்.
இந்த கோபத்தோட
இதே கோவத்துல அவன் என்ன பண்றான், ஆயா மேலேக்கு போயினுக்கிறான் எங்க வீட்டுக்காரி.
ஆஹா ஆஹா பரவாயில்ல.
மடமான்னு போயிட்டு நான் போற வேலைக்கு எல்லாமே கோயிலில் இது ஸ்கூல்ல மேலே சோறு எடுத்து வந்து ஹோட்டலில் வச்சிடுறான்.
ஆ ஆஹா சரி.
போய் தின்னு போட்டு தின்னு போட்டானா இவளை அடிச்சிடலாம் தேவையான்னு எழுறேன்.
ஆஹா ஆ
சோறு தின்னு போட்டு நாய் வீட்டாடு ஹோட்டலே படுத்துக்கிறான்.
ஆஹா
சரி இப்போ நைட்டில் ஆடுறான் கஷ்டம்.
ஆமா.
சரி தூங்கி எழுந்தானே இவளை அடிச்சிடலான்னுக்கிறது மேலே இருக்கிற கோவத்துல அடிக்காத விடக்கூடாதுன்றது.
ஆஹா சரி. ஆஹா
எப்படியா பையன் மூணு மணிக்கெல்லாம் போன் பண்றான் வாத்தியார்.
ஆஹா
மூணு மணிக்கெல்லாம் போன் பண்ணி ஆ ஏப்பா பப்புன் சார் வந்துரு சார் ஆட்டத்துக்குன்றான்.
ஆ ஆ ஆஹா
மூணு மணிக்கெல்லாம் நான் ஜெட்டியை தடவின்னு பா பாடியை தடவின்னு பப்புனு பேண்ட்டை தடவின்னு வர்ற வழிக்கெல்லாம் ஆடு போட்டாங்க வந்து சோறு தந்து எட்டு மணி எட்டு மணி சோறு தின்னு போட்டு அப்படி இப்படி ஆடுறாளான்னு பார்த்தா நைட்டுக்கெல்லாம் கண்ட கண்ட நாய்க்கிட்டு ஒத்த தண்டுறான்.
ஆஹா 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 ஆ யாரு நாய்? யாரை பார்த்து கேட்குற நாயின்னு?
ஏ மச்சான் வா மச்சான்.
ஏண்டா எட்டு மணிக்கெல்லாம் எட்டு மணிக்கு தின்னு எட்டு மணிக்கு தின்னா கூட தான் ஏடா உன் கறியா இருக்கா?
ஆஹா ஆஹா ஆ
பக்கத்துல இருக்கிற இலையிலெல்லாம் போய் கறி எடுத்து தின்னடா.
ஹலோ கறி தின்னுப்பாரு.
யா ஆ
இப்போ கடங்க கடங்காரன் என்னைக்கும் கடங்காரன் தான். என்ன ஏம்மா சொல்கிறேன், கடங்காரன் போய் சோறு தின்னா இருக்கலாமா? நம்ம பட்டினியாக இருந்தால் நல்லா இருக்குமா? நம்ம உடம்பு தான் பீக்குன்னு போயிடும் இப்படி. அதனால ஏன் மச்சான் இவன் ரொம்ப அடிச்சுக்கிறான்.
ஏண்டா மாமா? சரி, என்னையும் அடிக்கிற மாதிரி இருக்குதுடா.
அதனால இவனை கரெக்ட் பண்ணிடலவா? ஏ அடிக்க மாட்டான் வாடா ஓத்தவனை பார்த்துக்கிறவனை. சரி நீ என்ன பண்ற, இவரை கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும்.
ஆ உன்னை அடிச்சானா?
அடிச்சுட்டான்.
என்னையும் தான் அடிச்சிருவான். இப்படி வந்துடலாம்.
ஒரு வேலை செய், நீ அங்கே போயிட்டு டேய் ஹோட்டலுக்கு வரியான்னு கேளு.
யா ஆ சரி.
வரானுவான்.
ஆ
பிரியாணி தின்றதுக்கு ஆசையான்னு கேளு.
சரி.
பிரியாணி தின்ற வரணுவான்.
ஆ
என்ன பிரியாணின்னு கேட்குவான்.
சரி.
பப்புன்னு சிக்கன் பிரியாணி தெரியும், அதுக்கு தான் கால் அப்படி தெரியும்.
எனக்கு மட்டன் பிரியாணி தான் வரும். நான்
பப்புனு பப்புனு சிக்கன் பிரியாணி.
எனக்கு மட்டன் பிரியாணி நான் கேட்டுக்கிறேன். போ போ போ.
ஆ என்ன பிரியாணின்னு கேட்டு சொல்லு.
உனக்கு என்ன பிரியாணி? தேவேந்திர மகாராஜா,
மந்திரி யாரு?
நான் சின்ன மந்திரி.
சரி,
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹோட்டலுக்கு போலான்னு இருக்கிறோங்க.
ஹோட்டலுக்கா என்ன சாப்பிட போறீங்க?
ஆமா, காலையிலே பிரியாணி.
பிரியாணியா? நானும் கூட வரேன்,
அதான் ஓசல் சாப்பாடுனா கிளம்பிடுவான் வண்டி எடுத்து. நான் சொல்லல கிளம்பிடுவான்.
நானும் கூட வரேன்.
அது ட்ரீட்மெண்ட் ஆட்டங்குது, அதுக்கு ஆயில்மெண்ட்.
நாங்க ஹோட்டலுக்கு போலான்னு இருக்கிறோங்க.
சாரி.
அவனுக்கு சிக்கன் பிரியாணி, எனக்கு மட்டன் பிரியாணி, ஓம் பிரியாணி.
அவனுக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி. யாரை கேக்குற? யாரை கேக்குற? யாரடா கேக்குற? ஏய்
பச்சை மலை பூவு அவ சூத்துல தான்.
நல்லா தெளிவா அர்த்தமா கேளு.
நான் சொன்னது உனக்கு புரியலன்னு எங்க மாமனே சொல்லுவான். மாமா நீ அவனுக்கு புரியவை.
ஆ இல்ல, இன்னும் ஒரு டைம் புரி வச்சுட்டு வந்துரு.
நீ இப்படி வாடாங்க.
அவன் ரெண்டு அடி அடிச்சு
ஏய், ஒரே டைம் புரி வச்சுட்டு வந்துரு. ஒரே டைம் புரி வச்சுட்டு வந்துரு.
புரியல உனக்கு?
என்ன சொன்ன?
உன் பிரியாணி என்னன்னு கேட்டேன்.
ஆ தெளிவா கேளு ஃபர்ஸ்ட்ல இருந்து.
உன் பிரியாணி நீ சொல்லாத. உன் பிரியாணி உன் பிரியாணி சொல்லு.
என்ன நான் கேட்டேன்?
ஒரு பத்து டைம் சொல்லானியா?
அப்படியே சுறுசுறுப்பா சொல்லுங்க.
எப்படி சொல்லணும்?
உன் பிரியாணி உன் பிரியாணி உன் பிரியாணின்னு சொல்லு.
எத்தனை டைம் சொல்லணும்?
Ten ten minutes.
உன் பிரியாணி உன் பிரியாணி உன் பிரியாணி உன் பிரியாணி உன் பிரியாணி உன் பிரியாணி.
Okay okay.
கடைசியில் என்ன உன் பிரியாணின்னு கேட்க வச்சுட்டீங்க.
ஏ ஏங்க, நாங்க உன் பிரியாணி என்னன்னு கேட்கறதுக்கு தான் சொன்னாங்க. அவன் உன் பிரியாணின்றான்.
கேட்கலாமா அப்படி?
தப்பு. சும்மா சும்மா சோத்து தின்னலாமா நீ?
ஆ ஏய்.
சரி.
அவன் இன்னொரு நாளைக்கு பிரியாணி.